யூஸுப் நபியின் சகோதரர்கள் பேசிக் கொண்டனர். நாம் ஒரு கூட்டமாக இருக்கும் நிலையிலும் நம்மை விட யூசுஃபும் அவரது சகோதரருமே நமது தந்தைக்கு மிகப் பிரியமானவர்களாக உள்ளனர். நமது தந்தை பகிரங்கமான தவறிலேயே இருக்கிறார் என யூசுஃபின் பிற சகோதரர்கள் கூறினார்கள். யூசுஃபை கொன்றுவிடுங்கள் அல்லது ஏதேனும் ஓரிடத்தில் அவரை வீசிவிடுங்கள். அப்போதுதான் நம் தந்தையின் அன்பு கவனம் நம் மீது நிலை பெறும். இதன் பிறகு நீங்கள் நன்மக்களாகி விடுவீர்கள் என்றும் பேசிக்கொண்டனர். யூசுஃபை கொன்று விடாதீர்கள். நீங்கள் ஏதேனும் செய்வதாக இருந்தால் அவரை ஒரு ஆழமான கிணற்றில் போட்டுவிடுங்கள். பயணிகளில் சிலர் அவரை எடுத்துக்கொள்வார்கள் என்று அவர்களில் ஒருவர் கூறினார். பிறகு யூசுப் நபியின் சகோதரர்கள் தந்தை யாக்கூப் நபியிடம் சென்று, எங்கள் தந்தையே, நீங்கள் யூசுப் விஷயத்தில் எங்களை நம்பாதிருக்க உங்களுக்கு என்ன நேர்ந்தது? நாங்கள் அவருக்கு நன்மையையே நாடுகிறோம். நாளைய தினம் அவரை எங்களுடன் அனுப்புங்கள். அவர் உண்டு மகிழ்ந்து விளையாடுவார். நாங்கள் அவருக்கு பாதுகாவலர்களாக இருப்போம் என்று அவர்கள் கூறினர்.